நீ தங்குவியா இந்த வீட்ல அப்படிங்கிற இந்த ஒரு டயலாக் maaveeran படத்துல sivakarthikeyan பேசுறப்போ நம்மள நிறைய பேருக்கு அவ்வளவு கூஸ்பம்ஸ் வந்திருக்கும். ஆனா அதே டைலாக்க நிஜத்துல நம்ம மக்கள் பேசி பார்த்திருக்கீங்களா?
ஒரு மணி நேரம் வந்து அதிகாரிகள் வந்து எங்க வீட்டு குடிசையில வந்து இருக்க சொல்லுங்க. இப்ப வெயில் காலம், ரொம்ப வெயில் காலங்க. ஒரு மணி நேரம் வந்து இருந்தாலும் போதுங்க.
ஒரு நாளைக்கு வந்து இந்த செட்ல இருக்க சொல்லுங்க சார். நாங்க வாழ்ந்து ஆயுசு முழுவதும் நாங்க இங்க இருக்கிறோம்.
பெரிய மாடி கட்டி தர்றேன்னு இந்த தலைவர்கள்லாம் சேர்ந்து எங்களை சித்திரவதை பண்ணி எத்தனை பேர் செத்துட்டுமுங்க தெரியுங்களா?
செட்டு போட்டு இங்கே வாழ்ந்தது வரைக்கும் வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷத்துல ஏழை மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட எத்தனை தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் இறந்துட்டாங்க.
இந்த மாதிரி கஷ்டம் யாருக்குமே வந்துடவே கூடாது அப்படின்னு நம்மளே நினைச்சிருப்போம். சினிமால காமிச்ச கற்பனை காட்சிகளை பார்த்து உணர்ச்சி வசப்பட்ட நம்ம நிஜத்துல நடந்துட்டு இருக்க இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி பேசுறதோ இல்ல அதை பத்தி கண்டுக்கிறதோ கிடையாது. maaveeran படத்துல ஹவுசிங் யூனிட் பில்டிங்கை விட்டு தற்காலிகமா போடப்பட்டிருக்கிற ஒரு வீட்டுல sivakarthikeyan உடைய ஃபேமிலி தங்கியிருப்பாங்க. ஆனா நிஜத்துல 4 வருஷத்துக்கு மேல தற்காலிகமா தங்குறதுக்காக போட்டு கொடுக்கப்பட்ட தகர வீட்டுல தேவையான அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாம, குடிக்க நல்ல குடிநீர் கூட இல்லாம 400க்கும் மேல குடும்பங்கள் கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த தண்ணி பாருங்க, கொஞ்சம் குடிச்சு பாருங்க, வெறும் உப்பு தண்ணி, குடிக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கு. இதை குடிச்சாதான் குழந்தைகளுக்கு காய்ச்சல் வருது.
தேவையான அடிப்படை வசதி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. குடிநீருக்கு, கட்டணத்துக்கு, கழிப்பிடத்துக்கு எல்லாத்துக்குமே கம்மியாக தான் இருக்குதுங்க. இங்க வந்து எல்லாம் குடும்ப குட்டியோட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த வேகாத வெயில்ல இங்க இருக்க முடியறது இல்லைங்க.
பொட்ட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. நைட் நேரம் நிம்மதியாக தூங்க முடிய மாட்டேங்குது. எவன் தட்டுறான் எவ்வாறு தட்டுறான்னு தெரிய மாட்டேங்குது. யார் வர்றாங்க யார் போறாங்க எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எங்க முப்பாட்டம் காலத்துல கோயம்புத்தூர் குடியிருந்தோம். இப்ப பாருங்க, இங்க வந்து அண்ணாலப்பட்டிருக்கோம்.
இந்த மக்களுடைய கஷ்டத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வரதுக்காக நம்ம umbrella டீம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம சேனல்ல வீடியோவா போட போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்க பகுதிகளில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வீடியோல தெரிகிற இந்த மெயில் ஐடிக்கு தகவல் அனுப்புங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குறோம். மறக்காம இதே மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் தொடர்ச்சியா மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தமான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் கோயம்புத்தூர் புல்லுக்காடு ஹவுசிங் யூனிட் பக்கத்துல இன்னும் ஹவுசிங் யூனிட்ல வீடு கிடைக்காம இருக்கிற மக்களை தற்காலிகமா தங்க வச்சிருக்கிற ஒரு பகுதி. இந்த மக்களுடைய கஷ்டங்களையும் அவங்களுடைய தேவைகளையும் இப்ப நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2018 வந்து அதிமுக ஆட்சியில இந்த வேலைகளை வந்து துவங்கினாங்க. உக்கடத்திலிருந்து ஆத்துப்பாலம் வரைக்கும் மேம்பாலம் கட்டணும், அதுக்கு வந்து எங்களுடைய குடியிருப்புகளையும் வந்து காலி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலி செய்யும் பொழுது அதிமுக வந்து கொடுத்த வாக்குறுதிகள் அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் வந்து பெருசா நிறைவேற்றப்படலை.
நாங்க சிவனான குடிசைனாலும் வீட்டுல அந்த குடிசுக்குள்ளார இருந்தோம், நல்ல முறையில் இருந்தோம். நீங்க இங்க கொண்டு வந்து சாகடிக்கிறீங்களே, எனக்கு தப்பான வார்த்தைகளும் கூட வருதுங்க ஐயா. தயவு செஞ்சு நீங்க வந்து பாருங்க எங்களைய, பார்த்துட்டு அப்புறம் பேசுங்க.
இங்க வந்து செட்டு போட்டு இங்க வாழ்ந்தது வரைக்கும் வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷத்துல ஏழை மக்கள் வந்து பாதிக்கப்பட்டது எத்தனை பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் இறந்துட்டாங்க. அதான் நாங்கள் வந்ததுக்கு வேண்டி இல்லை, இந்த செட்ல இருந்து இது வீட்டுக்கு வேண்டி இறந்துட்டாங்க, சூட்டுக்கு வேண்டி இறந்துட்டாங்க. மற்றபடி ஹாஸ்பிட்டலே போனாலும் நீங்கள் இருந்து நாங்கள் என்னப்பா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நாங்கள் என்னன்னா நாங்கள் வாழ்ந்துருந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, நாங்கள் உங்களுக்கு நான் மாடிகளுக்கு எடுத்துறேன், அதான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, நாங்கள் உங்கள் பொட்டை பிள்ளைக்கு உங்கள் பையனுக்கு கட்டி பேசினாங்க. பேசி நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாரும் சம்மந்தப்பட்டு நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே வந்து 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 வருஷத்துல வந்து யாரு வந்து இன்னி வரைக்கும் சொல்கிறேங்க, இங்கே தண்ணி வருதா, பாத்ரூம் அடப்பாகுதா, இல்லை ட்ரைனேஜ் அடப்பாயிடுச்சா, இல்லை உங்களுக்கு வசதி இருக்கா, இதே காய்கறி மார்க்கெட் உங்களுக்கு பக்கமாக இருக்கா சொல்லி யாரும் இன்னி வரைக்கும் யாரும் வந்ததில்லை.
560 குடும்பம் இருக்குதுங்க. இங்க வந்து எல்லாம் குடும்ப குட்டியோட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த வேகாத வெயில்ல இங்க இருக்க முடியறது இல்லைங்க.
40-45 ஆண்டுகளாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோங்க. இது நாங்கள் அங்கே வாழ்றது வந்து 3வது தலைமுறைங்க. அங்கிருந்து எங்களுக்கு வீடு மாற்றி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்கங்க. இது நாள் வரையிலும் வந்து கொண்டு வந்து விட்டதோடு சரிங்க. அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லைங்க. தண்ணி வந்தால் கரண்ட் இருக்குது இல்லைங்க, கரண்ட் வந்தால் தண்ணி வர்றது இல்லைங்க. அப்புறம் ஆட்டோ மினி ஆட்டோ போட்டு கொடுக்குறேன்னாங்க, அந்த இது இல்லைங்க. இங்கிருந்து உக்கடத்துக்கு போகணும்னா ஒரு ஆட்டோக்காரர் 80 ரூபா கேட்குறாருங்க, ஒருத்தர் 100 ரூபா கேட்குறாங்க. நைட்டில் வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக கேட்குறாங்க. நாங்கள் வெளியே எங்கேயும் போயிட்டு வர்றதுக்கு முடியறது இல்லைங்க. ஒரு வயசானவங்க ஒரு அவிதியா அவசரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ ஒரு வயிற்றால வாயால் போயிட்டால் கூட எந்த ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு எந்த வசதியும் இல்லைங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா 200 ரூபா வேணுங்க ஆட்டோக்கு. போயிட்டு வர்றதுக்கு மாத்திரங்க, ஆட்டோக்கு மாத்திரம் நைட்ல 200 ரூபா வேணுங்க. நைட்ல கொசு தொல்லை ஜாஸ்தியா இருக்குதுங்க. பாம்புங்க பெரிய பெரிய பாம்புங்க வருதுங்க. அதையே வந்து நாங்க எல்லாத்தையும் சகிச்சுட்டு தான் இருக்கிறோங்க.
மீன் மார்க்கெட் எடுக்கணும்னு சொன்னாங்க. மீன் மார்க்கெட் எடுத்தாச்சு, நாங்கள் பில்டிங்கு கட்டியாச்சு. பில்டிங் வேலை அப்படியே நிற்கிதுங்க. அந்த பில்டிங் வேலை பாதிலே அப்படியே முழுசாவே நிற்கிதுங்க. கேட்டால் நாளைக்கு கட்டிடுவாங்க, அடுத்த மாதம் தந்துடுவாங்க, அடுத்த வருஷம் தந்துடுவாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஆனா மேலதிகாரிகளை யாருமே இங்க வந்து எதுவும் வந்து எட்டி பார்க்கல. சரிங்களா? தேர்தலுக்கு விட்டு அம்மா தாயி ஓட்டு போடுங்க, இந்த கட்சிக்கு போடுங்க, அந்த கட்சி போடுங்கன்னு வராங்க. அதோட சரிங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா யாரும் இங்க வர்றது கிடையாது. நல்ல தண்ணி பைப்பு, உப்பு தண்ணி பைப்பு, பாத்ரூம் எப்படி எந்த குழந்தைங்க எதுவுமே பார்க்கறது கிடையாது. வருஷத்துக்கு ஒருக்க ஒரு 10 பிள்ளைங்களுக்காவது உடம்பு சரியாம ஆயிருது. எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க, வேற இதெல்லாம் ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க எல்லாம் உடம்பு சரி வீட்டில் தான் உட்காந்துருக்குறாங்க. என்ன ஏதுன்னு கூட எந்த கட்சிக்காரரும் வந்து எட்டி பார்க்கறது இல்ல. ஏதோ ரொம்ப முடியாத கடத்துக்கு வந்து தேடி நாங்கள் ஒரு 10 பொம்பளைக்கு போய் சொன்னா ஓடி வராங்க. வாங்க செட்டுக்காரங்க எல்லாம் போய் ஆபீஸுக்கு போய் சொன்னாதான் என்ன ஏதுன்னு வந்துட்டு ஒரு டிச்சி அடிச்சாலும் யாரும் வர்றது கிடையாது. போன் பண்ணா எதுக்கு நீங்க போன் பண்ண சும்மா சும்மா கூப்பிடுறீங்க, இந்த செட்டுகளை கொடுத்துட்டு எங்களுக்கு பெரிய தொல்லையா இருக்குது, எங்களால சும்மா வந்து அடப்படுக்க முடியுமா அப்படி சொல்லி பேசுறாங்க. இவங்க எல்லாருமே கீழே எல்லாம் குப்பைமேடு இந்த வீட்டில் எதிராக வேலை செய்யறாங்க. எல்லாம் கான்ட்ராக்டுக்காரங்க, முனிசிபாலிட்டிக்காரங்க இப்படிதான் வேலை செய்யறாங்க. ஆனா யாரும் வந்து என்ன ஏதுன்னு நடவடிக்கை எடுக்க.
துப்புரவு தொழிலாளர்கள் தான் வந்து அந்த கொரோனாவில் அந்த உயிர் பலிகள் நடந்த உயிர்களை கூட வந்து உடல்களை கூட வந்து எடுத்து எரிச்சாங்க. ஆனால் அந்த சமயத்தில் கூட வந்து இந்த உக்கடம் சிஎம்சி காலனியில் வசிச்சுட்டு இருந்த நாங்கள் எங்களில் வந்து ஒரு உயிர் கூட வந்து பலியாகலை. இங்கே வந்து 4 வருஷங்கள் ஆச்சு. இந்த 4 வருஷத்துல 35 வயசுல இருந்து 55 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களும் பெண்களும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 பேர் பக்கம் வந்து இறந்துட்டாங்க.
இங்க டிச்சு வசதி இல்லாம அம்மா வருது, டெங்கு காய்ச்சல் வருது. ஆனா ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் கரெக்டா வராங்க.
வீடு பிரச்சனை கேட்கற போனா அரசியலை பத்தி பேசுறாங்க. அந்த ஆட்சியில் தானே இருந்துச்சு, இந்த ஆட்சியில் தானே இருந்துச்சு அப்படின்னு பேசுறாங்க.
எங்களுக்கு அதை பத்தியெல்லாம் பயம் இல்லைங்க. இப்பயே நான் சொல்றேங்க, எங்க இடம் காலியா தான் இருக்கு. பால வேலை முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் அடுத்தது என்னது கடை கட்டி இந்த I love you கோவை ஒண்ணு தொடங்கி விட்டுருக்குறாங்க. அந்த இடத்துக்கு வருமானத்துக்கு கொண்டுட்டு வரதுக்கு பாக்குறாங்க. சரிங்களா? எங்களை அம்போன்னு இங்க விட்டுறலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. நாங்க விட மாட்டோம். பாலம் திறப்பு விழா பண்றதுக்குள்ள எங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும். இல்லையா நாங்க போய் அங்க வீட்டை கட்டி உக்காந்துக்குவோம். யாரும் எங்களுக்கு வந்து 10 பைசா செலவு பண்ணி தரவும் வேண்டாம், அடுக்குமாடி கட்டி தரவும் வேண்டாம். எங்க பண்ணி குடிசை எங்களுக்கே போதும்.
மெத்தையில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. வெயில வந்து இந்த செட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீட்டுகளோட அருமை என்னங்கிறது நிஜமா தெரியும். வீடு கட்டி கொடுக்காதனால எங்களுக்கு இத்தனை நாள் ஏன் நீ கட்டி கொடுக்கல, ஏன் இத்தனை அதிகாரிங்க இருக்கிறீங்க, ஏன் எங்களுக்கு இத்தனை வருஷத்துல வீடு கட்டி கொடுக்கலன்னு சொல்லி நம்ம கேட்கலாம்.
காலி பண்றதுக்கு உண்டான என்னென்ன வழி பண்ணனானுங்களா?
அதான் சொல்றேன் நானு.
அரசியல்வாதி, கட்சிக்காரனுங்க, என்ன சங்கத்துக்காரனுங்க, ஜாதி எல்லாம் இத்தனை பேர் வந்தானுங்க. இப்போத்துக்கு நம்ம வீடு கொடுக்கணுங்கிற கட்டத்துக்கு எவனும் வர மாட்டேங்கிறாங்க. பின்னுக்கு தள்ளுறானுங்க. கர்நாடகா இது எம்ஜி முருகேசன் dmk காரரு, அவர் வந்து நம்ம அம்மா நிலத்துக்கிட்ட சண்டை போட்டு பதிவிலே இருக்கும். ஆச்சா, அவர் நம்ம இது ஆனந்த வந்தாரு, எம்எல்ஏ வந்தாரு, இப்ப யாருமே வர மாட்டேங்கிறானுங்க.
இது வந்து சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மக்களை வந்து தங்களுடைய பாரம்பரியமான இடத்துல இருந்து அவங்கள வந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றினதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறது தான் வந்து இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன வந்து ஒரு இடத்த வந்து காலி பண்ணி இன்னொரு இடத்துக்கு போயிட்டா எல்லாரும் செத்து போயிடுவாங்களா அப்படின்னு வந்து நம்ம சாதாரணமாக கேள்வி எழுப்பலாம். ஆனால் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த மக்களினுடைய வாழ்நிலையை வந்து உணரணும்.
நோய் வந்துங்க, டைரியா ஆகுதுங்க, வயித்தால போகுதுங்க, வாந்தி எடுக்கிறாங்கங்க, அடிக்கடி காய்ச்சல் வருதுங்க. எல்லா குழந்தைகளுக்கும் காய்ச்சல் வருது, எங்களுக்கே காய்ச்சல் வருதுங்க. நாங்க அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? ஒரு 6 மணிக்கு மேல வந்து நீங்க பின்னால வந்து பாருங்க, நீங்களே வந்து பாருங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சூழ்நிலை புரியுங்க.
இந்த ஜெயலலிதா ஆட்சியில இங்க வந்தாங்க, அவங்க வந்து கட்டி கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த கரண்ட் எல்லாமே அவர் பேர்ல தான் இருக்குது. அந்த ஆட்சியில இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க பேர்ல தான் இருக்குது. வந்து அவரு வந்து என்ன ஏதுன்னு எட்டி பார்க்கறாரு. இந்த கலைஞர் ஆட்சி வந்து இப்போ 2 வருஷம் 3 வருஷம் ஆக போகுது. அவங்களும் யாரும் வந்து என்ன ஏதுன்னு ஒரு நடவடிக்கை ஒரு ஆளுக்கு வர்றது கிடையாது. பாரு, இப்ப தேர்தல் முடிட்டு அடுத்த மாசம் பாரு எல்லாம் ஓடி வந்துடுவாங்க. வீடு விட ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு இந்த கட்சியில இருந்து கலைஞர் கட்சியில இருந்து ஜெயலலிதா கட்சி எல்லாரும் வரிசையா வராங்க. தாமரை கட்சியில இருந்து ஒரு ஜனம் வந்து எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா இப்ப தர்றேன் நாளைக்கு தர்றேன், இப்ப தர்றேன் நாளைக்கு தரேன்னு சொல்றாங்க.
பொட்டை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. நைட் நேரம் நிம்மதியாக தூங்க முடிய மாட்டேங்குது.
கவர்மெண்ட்ல இருந்து யாரும் ஆள் யாருமே போடுறது கிடையாது. நாங்க தான் உட்காந்து எல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் காசு கொடுத்து நாங்க ரெண்டு வசூல் பண்ணி நாங்க தான் எல்லாம் ஆள் வச்சு கழுவிக்கிறோம். எங்களுக்குன்னு வந்து எதுவுமே தர்றதும் கிடையாது. வந்து ஒரு நிமிஷம் வந்து அங்கே வந்து எட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த தண்ணி பாருங்க, கொஞ்சம் குடிச்சு பாருங்க, வெறும் உப்பு தண்ணி, குடிக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கு. இதை குடிச்சாதான் குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வருது. இங்க பாருங்க, அந்த பைப்பை பாருங்க, இதுல எப்படி தண்ணி போகும் நீங்களே பாருங்க. அவ கட்டி கொடுக்க இரு, கட்டி கொடுக்க லட்சம் தேங்கி பாருங்க எப்படி தண்ணி போகும் அந்த இடத்துல. இங்க பாருங்க, இப்படி போட்டு குழந்தைங்களை வச்சு இது பண்ணிட்டு இருந்தா எப்படி இருப்பாங்க சொல்லுங்க.
ஆமா,
இத்தனைக்கு கார்பரேஷன்ல வேலை செய்யறாங்க, கவர்மெண்ட்ல வேலை செய்யறாங்க, இத்தனைக்கு இவங்க தான் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும்
எல்லாமே நாங்க சுத்தப்படுத்தி கொடுக்குறோம் அடுத்தவங்களுக்கு. எங்களுக்கு உதவி பண்றதுக்கு யாருமே இல்லைங்க சார். எங்களுக்கு என்ன ஆனாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க. நீங்க எப்படியோ போங்க, அடுத்தவங்களுக்கு போய் நாங்க சுத்தம் பண்ணி நாங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி பாக்குறோம்.
உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து தற்சமயத்துக்கு.
எங்களை நினைக்கிறதுக்கெல்லாம் ஆளே இல்லைங்க. அவங்களை ஒரு நாளைக்கு வந்து இந்த செட்ல இருக்க சொல்லுங்க சார். நாங்க வரது சாய் தான் நாங்க இங்க இருக்கிறோம்.
பின்னாடி இருந்து பாம்புக்கு பெரிய பெரிய பாம்புகளாக வருது. எல்லாமே இது பண்ணுறாங்க. அரசியல் சாக்கடை அடைஞ்சிக்குது. எல்லாம் நாங்களே வெளியே முனிசிபல் வேலைக்கும் போயிட்டு கான்ட்ராக்ட் வேலைக்கு போயிட்டு இங்கேயும் வந்து எல்லாமே செய்கிறோம்.
பாத்ரூம் கிளீன் இல்ல,
கட்சிக்காரங்க யாருமே வர்றதில்லைங்க. 500 குடும்பத்துக்கு மேலே இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து தள்ளிட்டாங்க.
அவங்கனால இருக்கவே வேண்டாம். எங்க வீடு
இது வந்து ஒரு குப்பைமேடாக இருந்த இடம். நைட்டானா ஸ்மெல்லு வரும். மழை தண்ணி மழை வந்துச்சுன்னா ஒரு செகண்ட் இருக்க முடியாது. முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்கும். வீட்டுக்குள்ளேயே நிற்கும். பீயோடு இருக்கும் தண்ணி.
எங்களை பத்தி நினைக்கிறவங்க யாருமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே நோய் தான் வருதுங்க. குழந்தைகளை படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது, போக்குவரத்து கஷ்டமா இருக்குது. எங்கேயாச்சும் வெளியே போகணும்னா 200 ரூபா 300 ரூபா 500 ரூபா எல்லாம் போக முடிய மாட்டேங்குது.
வெளிநபர் வர்றாங்க, ஒரு 10 பேர் வர்றாங்க, இங்கே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, அப்புறம் இந்த மெடிசின் சாப்பிட்றாங்க, இந்த ஊசியை அது இதெல்லாம் போடுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குதுங்க இங்கே. காலங்காலத்தில் 5:30 மணிக்கு 5 மணிக்கு வேலைக்கு போகிறவங்க, புரிஞ்சுங்களா? அந்த நேரத்தில் எது நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு பயத்தினால நாங்களே எதுவும் வெளியே காட்டுறதில்ல, யாருன்னு சொல்ல முடியறதில்ல. சொல்ல முடிஞ்சால் இவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான்னு சொல்லி எங்கள் மேலே வந்து நாங்கள் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது, தனிப்பட்ட முறையில் போயிட்டு இருக்கும்போது ஒரு 4 பசங்க 5 பசங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணாங்க எனக்கு தெரியாது. நாளை காலையில் பார்த்து நாங்கள் இருப்புமா இல்லையா அப்படிங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது.
மழை வந்துச்சுன்னா பாம்புக பள்ளி எல்லாமே வீட்டுக்குள்ளார போகுது.
பாம்புங்க பள்ளிங்க எல்லாமே வருதுங்க.
நாங்க கை குழந்தைகளை வச்சுட்டு நாங்க எங்க போவோம்?
ஆனா இடவாசல் இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
நாங்க எங்க போறது இல்ல.
நாங்க இங்கேயே தான் இருக்கிறோங்க. அந்த 4 வருஷமா இங்கேயே தான் கிடக்குறோம்.
பாலத்துல வந்து நாங்களாம் மேலே போறோம்னா அங்க இருக்கிற மேலே போனாங்களா இல்லை கீழே வரணுங்களா? யாருமே சொல்லல. இவன் எவனோ வரக்கு வேண்டி நாங்கள் பாலத்தை கட்டி எங்கள் குடும்பத்தையும் அழிச்சிட்டு இவன் சந்தோஷமா இருக்கான். இப்போ நாங்கள் 4 வருஷம் கஷ்டப்படுறோங்களா, அந்த 4 வருஷத்துக்கு அவன் 40 வருஷம் அனுபவிப்பான்.
2018 அதிமுக ஆட்சியில் அது நடந்தது அப்படின்னா, அதற்கு பிறகு வந்து திமுக ஆட்சி வந்துச்சு. விடியல் வரும், விடியல் கொண்டு வந்து தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து இங்கே எந்த விடியலும் வந்த மாதிரி தெரியல.
திமுக ஆட்சி தான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்க தொகுதி எம்எல்ஏ அப்படிங்கிற வகையில வந்து பாஜக உறுப்பினராக இருக்கிறாங்க. அப்போ பாஜகவும் வந்து ஏதாவது வந்து செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டா அவங்களும் எதுவும் செய்யல. அதிகாரத்தில் உள்ளவர்களால வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா எதற்கு அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரம்? அப்ப அந்த அதிகாரம் யாருக்கு எதற்காக வந்து பயன்படுது அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே மக்கள்கிட்ட எழக்கூடிய ஒரு அடிப்படையான கேள்விகள்.
எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி, அதே மாதிரி ஓட்டு எலெக்ஷனுக்கு யாரும் உள்ள கேட்டு வரக்கூடாது. உள்ள ஏன்னா இங்க வந்துட்டு போறாங்க. நாங்க போய் பாலத்துக்கடியில எங்க இடத்துல நாங்க இடத்தையும் போட்டு உக்காந்துக்குவோம்.
கண்டிப்பா எங்க மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேருவோம், சேர்ந்து ஒரு இடத்துல நிற்போம். அன்றைக்கு அந்த அரசாங்கம் வந்து என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம்.